குழந்தை உழைப்பிற்கு எதிரான உலக தின பிரச்சாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் எண்ணைகொள்புதூர் மற்றும் ராயக்கோட்டையில் சேலம் ஆர்.டபள்யு டி.எப் நிறுவனம், குழந்தை உரிமை அமைப்பு மற்றும் ஸ்வாட் தொண்டு நிறுவனம் சார்பில் குழந்தை உழைப்பிற்கு எதிரான உலக தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு வீதி நாடகம் மூலம் ஏற்படுத்தப்பட்டது. இதில் கரகாட்டம், கோலாட்டம், விழிப்புணர்வு பாடல்கள் மூலம் ஸ்வாட் அதியமான் கலைக்குழுவினர் நடத்தினார்கள். அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயகுமார், ஸ்வாட் இயக்குநர் ஜலாலுதீன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
கோடி வீட்டு குமாருக்கு குவா கட்டு வந்துருச்சா?
கோடி வீட்டு குமாருக்கு குவா கட்டு வந்துருச்சா?
சாக்காக வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் போகலையா?
அத சாக்காக வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் போகலையா?
பட்டமங்கலம் வாத்தியாரு பெருமெடுத்து நின்னாராம்.
பட்டமங்கலம் வாத்தியார் கரம்பெடுத்து நின்னாரா?
பயந்து போன குமாரும் தான் பள்ளியை விட்டு நின்னானா.
பயந்து போன குமாரும் நான் பள்ளியை விட்டு நின்னானா?
படிக்கணும்னா படிக்கணும். கோட்டமேடு குணவல்லி எப்ப வாத்து மேய்க்க போனாராம்.
கோட்டமேடு குணவல்லி எப்ப வாத்து மேய்க்க போனாரா?
வாத்து மேய்க்க போகும்போது மகளை கூட்டி போவாராம்.
வாத்து மேய்க்க போகும்போது மகளை கூட்டி போனாரா?
பொறுப்புக்காக மக படிப்ப பறி கொடுத்து நின்னாராம்.
பொழப்புக்காக மக படிப்ப பறி கொடுத்து நின்னாரா?
சொந்த மக வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாராம்.
சொந்த மக வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாரா? படிக்கணும்னா படிக்கணும்.
படிக்கணும்னா படிக்கணும்.